ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் முப்பத்தி ஏழு. சுசிலாவும் பரதநிதியை காதலிக்கவில்லை. வீட்டில் சின்ன வயதிலிருந்து அம்மா அத்தை சொன்னதால் வந்த ஈர்ப்பு. அதுவும் கூட அவள் டென்த்து படித்த போது பரதநிதி திட்டிய திட்டில் திகட்டி போனது. ஆம், அந்த வருட லீவிற்கு சென்னை வந்திருந்தாள். பரதநிதி அப்போதுதான் புதிதாக தொடல் தொழில் தொடங்கிய நேரம். இரவு பகல் பாராமல் அங்கேதான் இருப்பான். அந்த சமயத்தில் மாமா கூட இவளும் ஆதன்யாவும் ஃபேக்டரிக்கு போயிருந்தார்கள். அப்போது ஆஃபீஸ் ரூமில் இருந்த அந்த ரோலிங் சேரில் முதலில் ஆதன்யா தான் உட்கார்ந்தாள். பிறகு சுசிலா உட்கார்ந்த போது வந்த பரதநிதி அவளை பார்த்து, ஏய், எதுக்கு இதில் உட்கார்ந்த? எதிரே இத்தனை சேர் இருக்கும்போது ஏன் இதில் உட்கார்ந்தாய் என்று அதட்ட பயத்தில் ஆதன்யா வெளியே ஓடிவிட்டாள். ஆனால் சுசிலா தைரியமாக, ஏன் நான் உட்காரக்கூடாதா என்று கேட்க, ஆமாம், இது என்னோட சேர், நான் தானே நான் தானே நான் தான் உட்காரணும். ஏன் நான் தானே உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன், அப்போ நானும் இதில் உட்காரலாம், தப்பில்லை என்றாள். ஏய், என்ன பேச்சு இது? எங்கிட்ட நீ இப்படி பேசலாமா? இரு, அத்தை கிட்ட சொல்லி தர்றேன். சொல்லுங்க, அவங்களும் அத்தையும் தான் எங்கிட்ட சொன்னாங்க, என்னைத்தான் உங்களுக்கு கட்டி வைக்க போறாங்களாம் என்றதும் பெரியவர்கள் மேல் அவனுக்கு அவ்வளவு கோபம் வந்தது. இதோ பார், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீயும் ஆதுவும் எனக்கு ஒன்று தான். சின்ன வயதுல இருந்து பார்த்து வளர்ந்த பெண் நீ. படித்து வேலைக்கு போ. உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நான் கட்டி வைக்கிறேன். இனிமேல் உன் அம்மா அத்தை பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஏதாவது மனசுக்குள்ள நினைச்ச நான் சும்மா விடமாட்டேன். உங்க குடும்பத்தோட சண்டை போட்டு விடுவேன். பிறகு நாங்கள் அங்கே உங்கள் வீட்டுக்கு வரமாட்டோம், நீங்களும் இங்கே வர முடியாது என்று சொல்லிவிட்டான். அது மட்டுமில்லை, அவள் தலையில் நன்றாக புடைக்கும் அளவு கொட்டி விட்டான். அவள் வலி தாங்காமல் அழுது கொண்டே போனாள். இதை வெளியே நின்றிருந்த பவளமும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். அதனால்தான் அதன் பின்னர் தங்கை கேட்டதற்கு பிடிகொடுக்கவே இல்லை. மனைவியிடமும் வேண்டாம் என சொல்லி பார்த்தார். அவர் கேட்கவில்லை, விட்டுவிட்டார். சுசிலாவும் அதன் பிறகு பிறகு மறந்து போய் கூட அவன் புறம் திரும்ப மாட்டாள். கல்லூரிக்கு போன பிறகு விவரம் தெரிந்த பிறகு அவருக்கு தன்னை திருமணம் செய்து கொள்வதில் விருப்பம் இல்லை என்று புரிந்து கொண்டாள். அம்மாவையும் அதட்டினால்தான். அவர் கேட்டால்தானே, நடந்தாலும் சரி நடக்காவிட்டாலும் சரி என்று இருந்தாள். இந்த திருமணம் அவளுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கவில்லை. ஆனால் அவள் அம்மாவிற்கு பெரிய அதிர்ச்சிதான். இத்தனை நாள் அண்ணன் வீட்டில்தான் கட்டப்போறோம் என்று அசால்ட்டாக இருந்தார். இனி வெளியே செய்வது என்றால் நகை நட்டு பாத்திரம் சீர் சாமான்கள் ரொக்கம் என்று எத்தனை கொடுக்கணும்? என்ன இருக்கு நம்ம கிட்ட? மேன்மதிக்கு ஐம்பது பவுன் நகை போட்டு சீர் சாமான்கள் வைத்து ஐம்பது லட்சம் ரொக்கம் கொடுத்தான் பரதநிதி. இங்கே நம்ம கிட்ட என்ன இருக்கு? தம்புடி காசு கிடையாது என்று அவர் கண்ணை கசக்க விடுடி, யார் பொண்டாட்டியை யார் கட்ட முடியும்? நம்ம பொண்ணுக்கு பரதா என்று கடவுள் முடி போடலை, விடு. எப்படியும் உன் அண்ணன் சும்மா விடமாட்டார். அவர்தான் சொன்னாரே சுசிலா திருமணம் என் பொறுப்பு என்று, பிறகு என்ன என்றார் என்றார் அவள் கணவன். அவருக்கு இன்னும் ஒரு பொண்ணு இருக்கு, பெரிய இடமாகத்தான் பார்ப்பார்கள். அப்ப அவர் பொண்ணுக்குத்தானே செய்வார், செய்ய முடியும். அதே சமயம் நம்ம பொண்ணுக்கும் ஏதாவது செய்வார். அது எப்படிங்க, நமக்கு உரிமைப்பட்டவனை விட்டுட்டு யாரோ மூன்றாவது மனுஷனுக்கு கட்டணுமா என்ன என்று கேட்க, அப்படி பார்த்தா நான் கூட உனக்கு மூன்றாவது மனிதன்தான். நாம வாழலையா? வாழ்ந்தோம். என்னத்த கண்டோம் வாழ்ந்து, ரெண்டு புள்ள பிறந்ததுதான் மிச்சம் என்று சலித்து கொண்டார். இப்போது சுசிலாவிற்கு எல்லாம் ஞாபகம் வந்தது. மகள் மனது வருத்தப்படக்கூடாது என்றுதான் அவளை திருமணத்திற்கே கூட்டி வரவில்லை. அதன் பிறகுதான் சுசிலா தாய் தந்தையிடம் பத்தாவது படிக்கும்போது அத்தான் என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார் என்று சொல்ல, ஆக மகளுக்கு ஒன்றும் வேதனை இல்லை என்று தெரிந்த பிறகுதான் தாய் தகப்பனுக்கு நிம்மதி ஆனது. இதற்குத்தான் சிறு வயதிலேயே இந்த மாதிரி உறவு முறைக்குள் திருமணம் பண்ணலாம் என்று சொல்லி வைக்க கூடாது. ஏதோ பரதா சுசிலாவை அந்த வயதில் கண்டித்ததால் அவள் அவனை திருமணம் செய்வதை பற்றி நினைத்து கூட பார்க்கவில்லை. அதனால் சரியாக போய்விட்டது. இல்லையென்றால் என்ன ஆகும்? தேவையில்லாம ஒரு பெண் மனதை காயப்படுத்தின மாதிரி ஆகியிருக்கும். மேன்மதி சுசிலா அவள் தம்பி சில்விகாவிற்கு அத்தை பிள்ளைகள் என்று அறிமுகப்படுத்தினாள். சில்விகா இயல்பாக ஹாய் என்றாள். சுசிலா ஒரு புன்னகையோடு தலையசைத்தாள். நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்று சில்விகா சொல்ல சுசிலா வெட்கப்பட்டு சிரித்தாள். ஆமா, எங்க சுசிலா இயற்கை அழகி, பியூட்டி பார்லர் உபயத்தால் சில பேர் அழகா இருக்காங்க என்றாள் ஆதன்யா குத்தலாக. சில்விகா அதை புரிந்து கொள்ளவில்லை. ஆமா, நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணினா ரொம்ப அழகா இருப்பீங்க என்றாள் சுசிலாவிடம். சில்வி பேசிய பிறகுதான் மேன்மதிக்கு மூச்சே வந்தது. நல்ல வேளை அண்ணி தப்பா எடுத்துக்கலை. இந்த ஆதன்யா ஏன் சும்மா இல்லாம அப்பப்ப இவங்களை வம்புக்கு இழுக்கிறா என்று நினைத்து கொண்டாள். வாங்க, நீங்களும் ஃபேசியல் பண்ணிக்கொள்ளுங்கள் என்றாள் சில்விகா. அவளுக்கு ஒன்று மட்டும் நன்றாக புரிந்தது. ஏதோ ஒரு காரணத்தால் ஆதன்யாவிற்கு அவளை பிடிக்கலை என்பதுதான். அவள் அதை கண்டுகொள்ளவில்லை. அதனால்தான் மாமியார் ஆதன்யா அறையில் தங்கிக்க என்ற போதும் மறுத்துவிட்டாள். பாவம் பவன்தான் அண்ணனிடம் இரண்டு நாளாக கெஞ்சி கொண்டு இருக்கிறான். அண்ணா ப்ளீஸ், பெரிய ஆள் நீங்க, திருமணம் ரிசப்ஷன் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறை வருவது, இதை மிஸ் பண்ணக்கூடாது, வாங்க ப்ளீஸ், உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டி போறேன் என்று கெஞ்சி கொண்டு இருந்தான். ஆனால் பரதாவிற்கு தெரியாது அவன் எதற்கு கூப்பிடுகிறான் என்று. அவன் ஒன்றும் ஜடம் இல்லை, அவனும் உயிரும் உணர்வும் உள்ள மனிதன்தான். ஆனால் அவனுக்கு நேரம்தான் இல்லை. இன்னும் இரண்டு வருடம் போனால் ஓரளவு தொழிலில் நிலை பெற்று விடுவான். அப்போ ஒரு மேனேஜர் போட்டார் போட்டால் போதும்.
அவன் எங்கேயும் போகலாம் வரலாம். இந்த வருடம் தம்பி படிப்பு முடித்து விட்டால் ஒரு ஆள் நம்பிக்கையாக இருந்தா அவன் எங்கே சென்றாலும் அவர்களை வைத்து வேலை வாங்கி விடுவான். அப்பாவிற்கு டெக்னிக்கலா எதுவும் தெரியாது. அதனால் அவரை ஏமாற்றி விடுவார்கள். பவனை இப்போது அடிக்கடி தொழிற்சாலைக்கு வரச் சொல்லி வேலை கொடுக்கிறான். காரணம், படிப்பு என்பது வெறும் மார்க் வாங்குவது இல்லை, செயல்முறைப்படுத்துவது. தியரிக்கும் பிராக்டிக்கலுக்கும் எப்போதுமே பெரிய வித்தியாசம் உண்டு. பிராக்டிக்கலா செய்தால்தான் சாதிக்க முடியும். தியரியாய் படித்தால் வெறும் மார்க் மட்டும்தான் கிடைக்கும். மார்க் என்பது வேலை கிடைக்க ஒரு என்ட்ரன்ஸ் பாஸ், அவ்வளவுதான். ஆனால் வேலையா வேலையில் நிலைக்க சாதனை செய்ய பிராக்டிக்கல் அறிவு வேண்டும். பரதா தன் தம்பியை எலக்ட்ரானிக்ஸ் எடுத்து படிக்க சொன்ன காரணம் தன் தம்பியை மெக்கட்ரானிக்ஸ் எடுத்து படிக்க சொன்ன காரணம் இதுதான். நான் தொழில் கற்றுக்கொள்ள இரண்டு வருடம் வெளியே போனேன். நீ நம்ம கம்பெனியிலேயே கத்துக்க என்றுதான் வார இறுதியில் கம்பெனிக்கு வரச் சொல்லிவிட்டான். பவனும் விளையாட்டுத்தனமாய் இருந்தாலும் அண்ணன் மாதிரி கற்பூர புத்திதான். அதனால்தான் வெகு விரைவில் இந்த கம்பெனியை பெரிதுபடுத்தி அதற்கான முயற்சிகளில் பரதா ஈடுபட்டு இருக்கான். நாளைக்கு பவனுக்கு திருமணமானால் ஒருவேளை குடும்பம் பிரியும் சூழல் வரலாம். அப்ப அவனுக்கு என்று ஒரு தொழில் வேணும். ஒரு அண்ணனாக அவனுக்கு ஒரு தொழில் வைத்து கொடுக்கத்தான் இப்போதே அவனை பழக்கினான். சுசிலாவின் தம்பி சில்விகாவுடன் நன்றாக பழகினான். அவளும் அவனை ஆச்சரியமாக அன்பாக பார்த்து கொண்டு இருந்தாள். அன்று இரவு சாப்பிடும்போது கூட பவன், அண்ணி என்ன ஆர்யாவை இப்படி கவனிக்கிறீங்க, என்ன அவனை இப்படி கவனிக்கிறீங்க என்று கேட்க சிரித்த சில்விகா, எங்க வீட்டில் எனக்கு தம்பி இல்லையே, இருந்திருந்தா இவனை மாதிரி தானே இருப்பான், அதுதான். மேலும் நான் இந்த சின்ன வயது பசங்களை பார்த்ததே பார்த்ததோ பழகியதோ இல்லை. ஊருக்கு எப்போதாவது போகும்போது பெரிய தாத்தா வீட்டு பசங்களை பார்த்திருக்கேன், பெரிதாக பழகியது இல்லை, அதுதான் என்றாள். உங்க வம்சமே பெண் வாரிசுதான், அப்புறம் எங்கே ஆண் பிள்ளைகள் வரும்? மூன்று தலைமுறையா பெண் வாரிசுதான் உங்க வீட்டில். உன் அப்பத்தா, உன் அம்மா, இப்ப உன் அக்காவிற்கு கூட பெண்தானே. அண்ணன் தான் புரியாம போய் உன்னை கட்டி இருக்கார். என்னமோ எங்க அம்மா அப்பா தெய்வமா இருந்து எங்க வரதாவுக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறக்கணும். நீயும் பொட்ட புள்ளை பெத்தா போச்சு, எங்க குடும்ப எங்க குடும்பத்திலும் ஆண் வாரிசு இல்லாம போய்விடும். உங்க அப்பத்தா அருந்ததியை கட்ட உங்க பெரிய பாட்டி ஒத்துக்கவே இல்லையாம். இப்பவும் நம்ம ஊர்ல பெருசுக சொல்லுவார்கள், உன் அப்பத்தாவின் வாரிசு பெண் வாரிசு, நம்ம குடும்பத்துக்கு ஆண் வாரிசு வேண்டும், அதனால என்ன வசதி வாய்ப்பு இருந்தாலும் ஆண் பிள்ளை இல்லாத வீட்டு சம்பந்தம் வேண்டாம் என்று மாத கணக்கில் ஒத்துக்கலை. அப்புறம்தான் எங்க அண்ணன் உன்னை கட்டின மாதிரி உன் பாட்டனாரும் உன் அப்பத்தாவை மருமகளாக கட்டி வைத்தார். உன் பாட்டி போகாத கோவில் இல்லை, ஏறாத கோவில் இல்லை.
ஆனாலும் முதலில் உன் அத்தை குந்தவைதான் பிறந்தாள். அவ்வளவுதான். உன் பாட்டிக்கும் அப்பத்தாவுக்கும் எப்பவுமே சண்டைதானாம். ஒரே பஞ்சாயத்து பண்ணணுமாம். பிறகு எத்தனையோ கோவில் போய் வந்து விரதமிருந்து உன் அப்பா பிறந்தார். அப்புறம்தான் உன் பாட்டி நிம்மதியானார். இனி என் அண்ணியின் கதியும் அதேதான். வரதாவிற்கு ஒரு பையன் பிறக்கணும் என்று அவர் கோவில்களுக்கு போக வேண்டியதுதான் என்றார் பார்வதி. அங்கே ஒரே அமைதி. இதெல்லாம் சில்விகா குடும்பத்தில் நடந்தவைதான் என்றாலும் அதை இப்ப இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்றுதான் மேன்மதி பவன் நினைத்தார்கள். இதை எப்படி அவர்கள் அத்தையிடம் சொல்ல முடியும்? அம்மாவுக்கு இப்பவே அந்த பயம் வந்துவிட்டது என்று அவர்கள் முகமே காட்டிக் கொடுத்தது. ஏற்கனவே திருமணமானதில் இருந்து அண்ணன் இயல்பா ஒரு புது மணமகன் எப்படி நடந்து கொள்வானோ அப்படி நடக்கவில்லை. இது பவனுக்கு நன்றாக தெரியும்.